வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பற்றியெறியும் ஈரான், களமிறங்கும் அமெரிக்கா, ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு. ஈரான் விவகாரத்தில் தலையிட்டால் அமெரிக்காவுக்கு அழிவு, ஈரானிய உயர்மட்ட அதிகாரிகள் அதிரடி பதிலடி. அமெரிக்கா தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், ஈரான் எச்சரிக்கையால் கடும் போர் பதற்றம். புடினை அழிக்க தொன்னூற்றி ஒரு ட்ரோன்கள் ஆதாரங்களை அமெரிக்காவிடம் ஒப்படைத்த ரஷ்யா. புதிய தலைமை அதிகாரியை நியமித்த Ukraine ஜனாதிபதி. சுவிட்சர்லாந்தில் நடந்த பேரவலம், முப்பது நொடிக்குள் வெளியேறிய இருநூறு பேர். கனடா முழுவதிலும் வெளியிடப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. ஆப்பிரிக்கா கடலில் அதிர்ச்சி, புலம்பெயர்ந்தோருடன் பயணித்த படகு கவிழ்ந்து எழுவர் உயிரிழப்பு. நேபாளத்தில் புத்தா விமான விபத்து, ஐம்பத்தி ஐந்து பேரும் பாதுகாப்பாக மீட்பு. ஆப்கானிஸ்தானில் மழை வெள்ளம், பதினேழு பேர் உயிரிழப்பு. மெக்சிகோவில் கடுமையான நிலநடுக்கம், இரண்டு பேர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஈரானில் நடைபெற்று வரும் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக அதிரடியாக களமிறங்கும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். மத்திய கிழக்கின் மிக முக்கிய பொருளாதார நாடான ஈரானில் டிசம்பர் மாத இறுதியில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரியால் வரலாறு காணாத அளவுக்கு சரிந்துள்ளது. இதையடுத்து ஈரானில் வாழ்க்கை செலவு அதிகரித்து வருவதை கண்டித்து நடைபெற்று வரும் போராட்டங்கள் ஆறாவது நாளை எட்டியுள்ளன. இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களை ஈரானிய ராணுவம் தாக்கும் நிலை ஏற்பட்டால் அமெரிக்க படைகள் அவர்களை பாதுகாக்க முன்வரும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், ஈரான் வழக்கம் போல அமைதியான போராட்டக்காரர்களை சுட்டுக் கொன்றால் அமெரிக்கா அவர்களை மீட்கும். நாங்கள் தாக்குதலுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களுடனும் செல்ல தயாராக இருக்கிறோம் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி உற்பத்தியை குறிவைத்து தாக்குதலை நடத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்த நிலையில் பின்னர் போர் அமைதியை எட்டியமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஈரானின் உயர்மட்ட அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ள நிலையில் ஈரானில் பொருளாதார நெருக்கடிக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. கடந்த ஜூன் மாதம் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு நடத்தியதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் பதற்றம் தற்போது மேலும் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் அமைதியான முறையில் போராடுபவர்களை ஈரான் அரசு வன்முறையாக கொன்றால் அமெரிக்கா அவர்களை காப்பாற்ற வரும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் தனது பதிவொன்றில் எச்சரித்துள்ளார்.
ஈரானிய நாணயமான ரியால் மதிப்பிழப்பால் உருவான இந்த போராட்டங்களில் இதுவரை குறைந்தது ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நாங்கள் ஆயத்த நிலையில் தயாராக இருக்கிறோம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ஈரானின் தேசிய பாதுகாப்பு பேரவையின் செயலாளர் அலி லாரிஜானி, ஈரானின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா தலையிட்டால் அது பிராந்தியம் முழுவதும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் அமெரிக்க நலன்கள் அழிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியின் ஆலோசகர் அலி ஷாம்கானி கூறுகையில், ஈரானின் பாதுகாப்புக்கு அருகில் வரும் எந்த ஒரு தலையீடும் ஒழிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். ஈராக், ஆப்கானிஸ்தான் மற்றும் காசா போன்ற பகுதிகளில் அமெரிக்கா மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கைகளின் போது கசப்பான அனுபவத்தை ஈரான் மக்கள் நன்கு அறிவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காவல்துறை காவலில் இருந்த மஹஷா அமினி உயிரிழந்த பிறகு ஈரானில் ஏற்பட்ட மிகப்பெரிய போராட்டமாக இது கருதப்படுகிறது. தற்போதைய போராட்டங்களுக்கு பொருளாதார சரிவே முக்கிய காரணமாகும். தற்போது ஒரு அமெரிக்க டாலரின் மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் ஈரானிய ரியால்களாக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக கூறினாலும் பொருளாதார சரிவை தடுக்க நம்மால் அதிக செயல்பட முடியாது என்பதை அவரே ஒப்புக்கொண்டுள்ளார். அதே சமயம் கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலுடனான பன்னிரண்டு நாள் போரின் போது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பிறகு ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடாது என ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு எச்சரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் நாட்டில் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிற நிலையில் சில இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்படையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இந்நிலையில் போராட்டக்காரர்கள் போலீசாருடன் மோதியதாகவும் கற்களை வீசியதாகவும் வாகனங்களை எரித்ததாகவும் உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியாகி வருகிறது. சிலர் ஆயுதமேந்தி தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் பல்வேறு நபர்களிடமிருந்து துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அமைதியான போராட்டங்களுக்கு எதிராக ஈரான் அரசு வன்முறையை பயன்படுத்தினால் அமெரிக்கா அரசு களத்தில் இறங்கி பதிலடி கொடுக்க தயாராக உள்ளது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஈரான் தனது வழக்கமான பாணியில் அமைதியான போராட்டங்களுக்கு எதிராக வன்முறையை பயன்படுத்தி போராட்டக்காரர்களை கொடூரமாக சுட்டுக் கொன்றால் போராட்டக்காரர்களின் பாதுகாப்புக்காக அமெரிக்கா களத்தில் இறங்கி பதிலடி கொடுப்பதாக தயாராகவும் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்துக்கு ஈரான் தலைவர்கள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் ஹலிபாப் கூறுகையில், அமெரிக்காவின் அனைத்து இராணுவ தளங்களும் எங்கள் இலக்குகளாக மாறும் என்றும் மிரட்டல் விடுத்துள்ளார். அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூனில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியது. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க விமான தளத்தின் மீதும் ஈரான் தாக்குதல் நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் இல்லத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலுடன் தொடர்புடைய ஆதாரங்களை ரஷ்யா அமெரிக்காவிடம் கையளித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வால்டெய் ஏரி அருகே உள்ள புடினின் இல்லத்தை ukraine தொன்னூற்றி ஒரு ட்ரோன்களால் தாக்கி அழிக்க முயன்றுள்ளது. அதற்கான ஆதாரங்களை அமெரிக்காவிடம் வழங்கியுள்ளோம். இந்த தாக்குதல் முயற்சி ukraine உளவு பிரிவால் திட்டமிடப்பட்டது. அமெரிக்கா இதை உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் இராணுவ புலனாய்வு அமைப்பின் தலைவரான கிரிலோ புடானோவை தனது புதிய தலைமை அதிகாரியாக ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நியமித்துள்ளார். ஊழல் வழக்கில் சிக்கி அவரது முந்தைய ஆலோசகர் ஆண்ட்ரி ஜேர்மார்க் விலகி ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த அதிரடி மாற்றம் நிகழ்ந்துள்ளது. தற்போதைய சூழலில் ukraine உக்கு பாதுகாப்பு விவகாரங்களில் கூடுதல் கவனம் தேவைப்படுவதால் இந்த துறையில் நிபுணத்துவம் வாய்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான புடானோவ் சரியான தேர்வாக இருப்பார் என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் பல்வேறு துணிச்சலான தாக்குதலை முன்னின்று நடத்திய புடானோவ் தற்போது ukraine இன் பாதுகாப்பு மற்றும் தூதரக பேச்சுவார்த்தைகளை ஒருங்கிணைக்கும் முக்கிய பொறுப்பை ஏற்க உள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் தலைமை அதிகாரி ஆண்ட்ரி ஜெர்மார்க் ukraine இன் அரசியலில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவராக இருந்த போதிலும் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவர் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். இந்த ஊழல் விவகாரம் சர்வதேச அளவில் ukraine இன் பிம்பத்தை பாதித்துள்ள நிலையில் போரை முடிவு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ukraine இன் நிலைமை பது பலவீனப்படுத்தப்படும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த இக்கட்டான சூழலில் இராணுவ மற்றும் பாதுகாப்பு விவகாரங்களில் மிகுந்த அனுபவம் கொண்ட புடானோவின் நியமனம் ukraine இன் பாதுகாப்பு வியூகங்களை பலப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மதுபான விடுதியொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் முப்பது நொடிக்குள் சுமார் இருநூறு பேர் அங்கிருந்து உயிர் தப்ப முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாலிஸ் மாநிலத்தில் முதலாம் தேதி அதிகாலை இடம்பெற்ற தீ விபத்திலேயே சுமார் நூற்றி பதினைந்து பேர்கள் காயங்களுடன் தப்பியுள்ளனர். இதில் பலர் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்து சுவிட்சர்லாந்தின் வரலாற்றில் மிகவும் அதிர்ச்சியூட்டும் நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடா முழுவதும் பல பகுதிகளுக்கு கடும் வானிலை எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கனடிய சுற்றாடல் திணைக்களம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளதாக நாட்டின் சில பகுதிகளில் நாற்பது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு கியூபெக் பகுதியில் காலை எட்டு மணியளவில் பல இடங்களில் பனிப்பொழிவு எச்சரிக்கைகள் அமுலில் இருந்தன. குறிப்பாக ஹாஸ்பே தீபகற்பம் பகுதியில் வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை காலை வரை இருபத்தி ஐந்து முதல் நாற்பது சென்டிமீட்டர் வரை பனி சேர்க்கக்கூடும் என்று முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கியூபெக் நகரத்தின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் கடும் குளிர் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்காவில் உள்ள காம்பியா கடற்கரைக்கு அப்பால் சுமார் இருநூறு புலம்பெயர்ந்தோருடன் பயணித்த படகு கவிழ்ந்ததில் குறைந்தது ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காம்பியாவின் வடக்கு வங்கி பிராந்தியத்தில் உள்ள ஜெனா கிராமத்தில் அருகில் புதன்கிழமை நள்ளிரவில் இந்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான அந்த படகு பின்னர் மணல் திட்டில் தரை தட்டிய நிலையில் கண்டறியப்பட்டதாக நாட்டு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவை சென்றடையும் நோக்கில் ஸ்பெயினில் கேனரி தீவுகளை நோக்கி பயணித்த இந்த படகில் இருந்தவர்களில் இதுவரை தொன்னூற்றி ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த ஏழு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் மீட்கப்பட்டவர்களில் பத்து பேர் கவலைக்கிடமான நிலையில் அவசர மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக விமானத்தில் இருந்த ஐம்பத்தி ஐந்து பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். நேபாளம் தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து ஐம்பத்தி ஒரு பயணிகள் மற்றும் நான்கு விமான பணியாளர்களுடன் பத்ராபூர் விமான நிலையத்துக்கு புறப்பட்ட புத்தா ஏஆர் நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் வெள்ளிக்கிழமை இரவு தரையிறங்கும் போது விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகியதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் விமானி சாதுரியமாக செயல்பட்டு விமானத்தை பாதுகாப்பாக நிறுத்தியுள்ளார். விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் தரையிறக்கப்பட்டதாகவும் இதில் விமானத்துக்கு சிறிய அளவு சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கனமழையால் காபூல், பர்வான், பஞ்ஷேர், கபிஷா உள்ளிட்ட மாகாணங்களில் ஏற்பட்ட வெள்ளம், மண் சரிவில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக இது தவிர இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கனமழை காரணமாக நூற்றுக்கணக்கான வீடுகள் சேதமடைந்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். காபூல் நகருக்கு அருகே உள்ள பகுதிகளில் வெள்ளம் பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் வீதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டும் கனமழை காரணமாக ஆப்கானிஸ்தானில் பெரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் மத்திய மெக்சிகோவில் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஐந்தாக பதிவானதாக மெக்சிகோவின் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் அகாபுல்கோவிலிருந்து வடகிழக்கே சுமார் ஐம்பத்தி ஏழு மைல்கள் தொலைவில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் குலுங்கியதனால் அச்சமடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் சில இடங்களில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் பாதிப்பு ஏற்பட்ட இடங்களில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.